அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிமையான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அருமையான சலவாத். இந்த சலவாத் கிதாபுகளில் அதிகமாக பதிவு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், எந்த மனிதர் வியாழக்கிழமைக்கும் வெள்ளிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த இரவில், அதாவது ஜுமேராத்தன்று வியாழனுடைய இரவில் வளமையாக இந்த சலவாத்தை ஓதி வரக்கூடிய பழக்கம் வைத்திருப்பாரோ, அவர் தான் மரணிக்கும் பொழுது தன்னுடைய மரண தருவாயில், தன்னுடைய கடைசி அந்த காலகட்டத்தில் ஈருலகத்து தலைவரான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர் காண்பார். மரணத் தருவாயில் மாத்திரமல்ல, தான் மரணித்ததற்கு பிறகும் தன்னுடைய கபரிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஈருலகத்து தலைவர் கண்மணி நாயகம், மக்கத்து மாமன்னர், மதீனத்து மாவேந்தர், நறுமண வியர்வை கொன்ற முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பொன்னான மெருதுவான ரஹ்மத்து நிறைந்த அவர்களுடைய அந்த கரங்களால் அந்த மனிதனை கபரில் இறக்கக்கூடிய அளவுக்கு அவர் காண்பார். சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு பரக்கத்தான இந்த ஸலவாத். இதை நாம் மறக்காமல் இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை இரவில், நான் விடிந்தால் வெள்ளி, இந்த இரவில் இன்ஷா அல்லாஹ் வளமையாக ஓதி வரக்கூடிய பழக்கம் அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தருவானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்துட்டீங்கன்னு சொன்னால், வியாழக்கிழமை ஆச்சுன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இந்த சலவாத் உங்களுடைய யூடியூப்பில் முன்னாடி வந்துடும். நீங்கள் அதனால் ஈ படிக்கிறதுக்கு உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ஓதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சலவாத்தை ஓத தெரியாதவங்களும் கவலைப்பட வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு தடவை ஓதி காமிக்கிறேன், என் கூடயே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதுங்க. பிஸ்மில்லா ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையதினா முஹம்மதின் நபியில் உம்மியில் ஹபீபில் ஆலில் கத்ரில் அஸீமில் ஜாஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம். இன்ஷா அல்லாஹ் இந்த சலவாத்தை வளமையாக ஓதுறதுக்கு அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் தருவானாக. அதிகம் அதிகமாக இதை உம்மத்துகளுக்கு இன்ஷா அல்லாஹ் போய் சேர்றதுக்கும் அவங்க அனைவரும் இதை பிரயோஜனம் படுறதுக்கும் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஒரு காரணமாக அமையுங்கள். அதிகமாக ஷேர் பண்ணுங்க.